சர்வதேச கடலோரம் தூய்மை தினத்தை முன்னிட்டு வனத்துறை சார்பில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் ஸ்கூபா டைவர்ஸ் வீரர்களுடன் இணைந்து அறுபது கிலோ பிளாஸ்டிக் மற்றும் வலைகள் உள்ளிட்ட கழிவுகளை அகற்றினர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் முதல் தூத்துக்குடி வரையில் மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பம் உள்ளது. இதில் இரண்டாயிரத்து எழுநூறு வகையான கடல்வாழ் உயிரினங்கள் இடமாக பவளப்பாறைகள் அமைந்துள்ளது. இதனை பாதுகாக்க வனத்துறையினர் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சர்வதேச கடலோர தூய்மை தினத்தை முன்னிட்டு வனத்துறையினர் மற்றும் ஸ்கூபா டைவர்ஸ் வீரர்களுடன் பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடற்பகுதியின் அடியில் சென்று பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றினர். மேலும் வலையில் சிக்கிக் கொண்டிருந்த திருக்கை மீனை பாதுகாப்புடன் மீட்டு கடலில் விட்டனர். அறுபது கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்பட்டது. மீனவர்களின் வாழ்விடமாக உள்ள மன்னார் வளைகுடா கடல் பகுதியை பாதுகாக்க மீனவர்கள் தங்கள் மீன்பிடிக்கச் செல்லும் போது பயன்படுத்தப்படும் தண்ணீர் பாட்டில், சேதமடைந்த வலைகளை கடலில் வீசி வேண்டாம் என வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.